Audio Jungle. Audio Jungle.
Hi friends, இன்றைக்கி viji's kitchenல என்ன பார்க்க போகிறோன்னா, வேர்க்கடலை போட்ட ஒரு முருங்கைக்கீரை குழம்பு தான் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் மண் சட்டி வச்சுக்கிறேன். மண் சட்டியில் செஞ்சிங்கன்னா குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மண் சட்டி நல்லா சூடாகட்டும். மண் சட்டி நல்லா சூடானதும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானது கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் வணங்குறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் சேர்த்து நல்லா வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வணங்கட்டும். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகட்டும். நல்லா எண்ணெயிலே நல்லா வணங்கட்டும். உங்களுக்கு குழம்பு எந்தளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வேர்க்கடலையை ஒரு சுற்று சுற்றி மிக்சி ஜாரில் வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை சேர்த்ததும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம், ஏன்னா கட்டி ஆகிடும். சேர்த்ததுக்கப்புறம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். வேர்க்கடலை எல்லாம் சேர்த்ததெல்லாம் கொதிக்கட்டும். இடித்து வச்சுருக்க மிளகு, சீரகம், பூண்டு சேர்த்துக்கலாம். கொதிச்சதுக்கப்புறம் கழுவி வச்சுருக்க முருங்கீரையை சேர்த்துக்கலாம். முருங்கீரையை ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது. ஏன்னா நம்ம மண் சட்டியில் தான் செய்கிறனால மண் சட்டியிலே அந்த ஹீட்லேயே கீரை நல்லா வெந்துடும். கீரை சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். அந்த மண் சட்டியில் இருக்க சூட்லேயே கீரை நல்லா வெந்துடும். ஒரு ஹெல்த்தியான முருங்கைக்கீரை குழம்பு ரெடி. இது பருப்பு இல்லாத நேரத்தில் டக்குன்னு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். செஞ்சு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் viji's kitchenஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.